வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
டேய் ராஜு, இப்போ என்ன விஷயமா நீங்க வந்த?
நல்லா கேட்டப்போ. நான் உனக்கு ஒரு குட் நியூஸ் சொல்லலாம்னு வந்தேன். இங்க வந்து பார்த்தா நீ என்னடானா அழுதுகிட்டு இருந்த. நீ அழுததை பார்த்துட்டு நான் சொல்ல வந்த விஷயத்தையே மறந்துட்டேன் பாரு.
என்னடா சொல்ற? என்ன குட் நியூஸ்?
அதானே, என்ன குட் நியூஸ்? உங்களை எதுவும் நாடு கடத்த போறாங்களா?
ஆமா, என்ன நாடு கடத்த போறாங்க, உன்னை கண்ட விட்டு கண்டம் கண்டம் கடத்த போறாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப குட் நியூஸ்.
மறுபடியும் உங்க சண்டை ஆரம்பிச்சிட்டீங்களா? டேய் சொல்லுடா, என்ன குட் நியூஸ்?
பொறு பொறு, என்ன அவசரம்? இப்ப நான் சொல்ல போற குட் நியூஸ கேட்டா நீ அப்படியே உறைஞ்சு போயிருவ.
நான் இப்ப இருக்க நிலைமையில அது ஒண்ணுதான்டா குறைச்சல். ஐயோ, நீட்டி நெளிக்காம சொல்லுடா, என்ன சொல்ல வந்தே அதை ஸ்ட்ரைட்டா சொல்லு. என்ன விஷயம்?
அப்ப நான் சொல்ற விஷயத்த கேட்டு நீ சந்தோஷப்பட மாட்ட.
ஏய் சொல்லுடா எப்பா, உன்னோட சீன் தாங்க முடியல.
ஹே டப்ஸ், நான் தான் என் தங்கச்சி கிட்ட பேசிட்டு இருக்கேன்ல, நீ எதுக்கு முந்திரி கொட்டை மாதிரி முந்திட்டு வர?
இங்க பாருங்க, டப்ஸ் கிப்ஸ்ன்னு பேசிட்டு இருந்தீங்க, அப்புறம் நடக்கிறது வேற சொல்லிட்டாமா.
ஐயோ, திரும்பி முதல்ல உங்க சண்டை ஆரம்பிக்கிறீங்களா? டேய், நானே செம்ம டென்ஷன்ல இருக்கேன், இதுல நீங்க வேற மாத்துக்கட்டுல மல்லு கட்டிட்டு இருக்கீங்க. முத கிளம்புங்க. நீ எந்த நல்ல விஷயமும் சொல்ல வேணாம், போடா.
சரி, எனக்கு என்ன, உன்னோட என்கேஜ்மெண்ட் டேட் ஃபிக்ஸ் பண்ணியாச்சுன்னு சொல்லலான்னு வந்தேன். ஆனா நீ தான் கேட்கற முடியலையே இல்லையே. நான் கிளம்புறேமா.
டேய் நிஜமாவா? என்கேஜ்மெண்ட் டேட் ஃபிக்ஸ் பண்ணியாச்சா? சொல்லுடா, என்னைக்கு?
ஆ, அதான் நீ கேட்கற முடியலையே இல்லையே, அப்புறம் எதுக்கு சொல்லிக்கிட்டு? நான் கிளம்புறேன், எனக்கு ரொம்ப முக்கியமான வேலை இருக்கு. உனக்காக போய் போய் இன்னைக்கு நான் லீவ் போட்டேன் பாரு, என்ன சொல்லணும். சரி சரி, நான் கிளம்புறேன்ப்பா.
டேய் ராஜு, ப்ளீஸ்டா அண்ணா, என்னோட செல்ல அண்ணன்ல, சொல்லுடா, என்னைக்கு, எப்ப போயிட்டு வந்தீங்க? ப்ளீஸ்டா சொல்ல.
என்ன சொன்ன? அண்ணனா? ஐயோ, அந்த வார்த்தை உன் வாயில இருந்து கேட்கும்போது எப்படி இருக்கு தெரியுமா? அப்படியே காது வழியா போய் அப்படியே சிவ்வுன்னு இருக்கு.
டேய் ப்ளீஸ்டா, இப்படியே கிண்டல் பண்ணிட்டே இருக்காம விஷயத்த சொல்லுடா. ஆமா, எப்ப போனீங்க? எப்ப டேட் ஃபிக்ஸ் பண்ணீங்க? என்கிட்ட சொல்லவே இல்ல.
சரி, ரொம்ப கெஞ்சாத, நானே சொல்றேன். நேத்தே அப்பா சொல்லியிருந்தாரு இன்னைக்கு போய் புரோகிதரை பார்த்து டேட் ஃபிக்ஸ் பண்ணணும்னு. அதுக்காக தான் நான் இன்னைக்கு லீவே போட்டிருந்தேன் தெரியுமா? நீ அதையாவது கவனிச்சியா முத? உன் கண்ணுக்கு அருண் மட்டும்தானே தெரியுமா?
இங்க பாருங்க மொக்கச்சாமி, லென்த்தா மொக்க போடாம சொல்ல வந்த மேட்டர் ஸ்ட்ரைட்டா சொல்லுங்க. என்ன நானும் அப்பா இருந்து பாக்குறேன், இப்ப சொல்லுவீங்க அப்ப சொல்லுவீங்கன்னு சொல்லாம இழுத்துட்டே இருக்கீங்க. என்னைக்கு டேட்டு சொல்லுங்க முத.
ஹேய், என்னடி என்ன பார்த்து மொக்கச்சாமின்லாம் சொல்ற?
பின்ன நீ மட்டும் என்ன டப்ஸ்ன்னு கூப்பிடலாம், நான் உன்னை மொக்கச்சாமின்னு சொல்லக்கூடாதா?
ஏய், என் தங்கச்சி இருக்காளேன்னு பாக்குறேன். இல்ல நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
என்ன பண்ணுவ? என்னடா பண்ணிருவ சொல்லுடா. உன்னால என்ன பண்ண முடியும்? என்ன பத்தி தெரியும்ல, நான் நெருப்பு குழம்பு மாதிரிடா.
<laughs> என்ன சொன்ன? நெருப்பு குழம்பா? சரி, அதுல இருந்து ஒரு 2 கரண்டி குழம்பள்ளி ஒரு சட்டியில ஊத்தி கொடு. நான் குளிக்கிறதுக்கு வெண்ணி போட்டுக்கிறேன். <laughs> சரியா?
இப்ப தெரியுதா நான் எதுக்கு உனக்கு மொக்கச்சாமின்னு பேர் வச்சிருக்கேன்னு? இவ்ளோ மொக்கையா காமெடி பண்ணிட்டு இருக்க. ச்சே.
என்ன இவள கலாய்க்கலான்னு பார்த்தா இவ என்ன கலாய்ச்சிட்டா? ச்சே, டேய் ராஜு, இன்னைக்கு உனக்கு நேரமே சரியில்லடா. சொல்ல வந்த விஷயத்த வேகமா சொல்லிட்டு இடத்த காலி பண்ணுவோம், அதான் நமக்கும் நல்லது.
என்ன ரெண்டு பேரும் சண்டை போட்டு முடிச்சிட்டீங்களா? இல்ல இன்னும் எதுவும் பாக்கி இருக்கா? டேய், ஒரு விஷயம் சொல்ல வந்தா அதை ஸ்ட்ரைட்டா சொல்ல தெரியுதா? எவ்வளவு நேரம் இழுத்துட்டு இருக்க நீ?
ஹேய், என்ன சொல்லாதடி, எல்லாத்துக்கும் காரணம் உன் ஃப்ரெண்டு தான்.
ஏய் இல்ல மது, இவர் தான் என்கிட்ட தேவையில்லாம வம்பிழுத்துட்டு இருக்காரு.
இனஃப், போதும்டா போதும். நீ எனக்கு சொல்லவே வேணாம். நான் அப்பா கிட்ட கேட்டு கூட தெரிஞ்சுக்கிறேன். போ.
சரி சரி, ரொம்ப கோவப்படாதீங்க தங்கச்சி. உங்க என்கேஜ்மெண்ட்டை வர வெனஸ்டே ஃபிக்ஸ் பண்ணிருக்காரு அப்பா. அன்னைக்குதான் நாள் ரொம்ப நல்லா இருக்கான்.
ஹே மது, கங்க்ராட்ஸ் டி. கூடிய சீக்கிரமே உனக்கு அருணுக்கும் என்கேஜ்மெண்ட் ஆக போகுது. அப்புறம் என்ன, இனி தினமும் ட்ரீம்ஸ் தான், டூ it தான். <laughs> நல்லா என்ஜாய் பண்ணுவீல. ஏய் என்னாச்சுடி, இப்ப ரொம்ப சந்தோஷப்படுவேன்னு பார்த்தா என்ன சோகமாயிட்ட?
இல்லடி கீர்த்தி, இந்த விஷயத்தை நினைச்சு நான் சந்தோஷப்படுறதா இல்ல கவலைப்படுறதானே எனக்கு தெரியல.
ஏய், என்ன லூஸ் தனமா பேசிட்டு இருக்க? சந்தோஷமான விஷயம் தானே, இதுல கவலைப்படுறதுக்கு என்ன இருக்கு?
இல்லடா, அருணை பத்தி தான் உனக்கு நல்லா தெரியுமே. அவன் இப்போ ஊருக்கு கிளம்பணும்னு முடிவு பண்ணிட்டான். இன்னும் 3 டேஸ்ல என்கேஜ்மெண்ட்னு சொன்னா எப்படி ரியாக்ட் பண்ணுவான்னு தெரியல. அதுவும் இல்லாமல் 3 மந்த்ஸ் கழிச்சு தான் வருவேன்னு சொன்னான். அவன் என்கேஜ்மெண்ட்டை போஸ்ட்போன் பண்ண சொல்லிட்டா.
ஹேய், நான் தான் சொல்றேன்ல, அவன் பெங்களூர் போக மாட்டான். நான் சொன்னா சொன்னதுதான். பொறு, அது சம்மந்தமா நான் போய் சஞ்சயை பார்த்து பேசிட்டு வரேன்.
டேய் ராஜு, நான் சொல்கிறேனேன்னு தப்பாக எடுத்துக்காத. அருண் விஷயத்தில் நீ ரொம்ப இதாக பேசாதடா. உனக்கும் அவனுக்கும் ஏதாவது மனஸ்தாபம் ஆகிப்போச்சுன்னா நமக்கு ஒன்றும் பண்ண முடியாது. சஞ்சய் பேசினாலோ கிறிஷ் பேசினாலோ அவங்களாம் ஃப்ரெண்ட்ஸு. அதனால அருண் அதை பெருசாக எடுத்துக்க மாட்டான். நீ அவன்கிட்ட பேசும்போது கொஞ்சம் பார்த்து பக்குவமாக பேசுடா. நான் சொல்ல வர்றது புரியுதுல?
<laughs> நல்லாவே புரியுது மேடம். ஆனா நீ எங்களை பத்தி இவ்வளவுதான் புரிஞ்சு வச்சிருக்கியான்னு நினைக்கும் போதுதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இங்க பாரு மது, அருண் என்னையோ சஞ்சயோ கிருஷ்ணையோ எப்பயுமே பிரிச்சு பார்த்தது கிடையாது. நாங்க 4 பேருமே நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தான். ஒத்துக்கிறேன், அவங்க 3 பேரும் சின்ன வயசுல இருந்தே ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்பதான் வந்தேன். ஆனா அவன் என்னைக்குமே அப்படி என்னை பிரிச்சு பார்த்ததே இல்லை தெரியுமா? இப்ப கூட போய் நான் அருணை அடிச்சாலோ இல்ல சட்டையை பிடிச்சு சண்டை போட்டாலோ அவன் அதை பெருசாவே எடுத்துக்க மாட்டான்டி. மறுநாளே என்ன மச்சான்னு என்கிட்ட வந்து பேசுவான். எங்களோட பாண்டிங் அப்படித்தான் இருக்கு. நீ தான் அதை தப்பா புரிஞ்சிட்டு இருக்க.
ம் சரி விடு, நீ இதை பத்திலாம் ஃபீல் பண்ணாத, நான் பாத்துக்கிறேன்.
ஏ மது, உங்க அண்ணன் தான் இவ்ளோ சொல்றாருல, அப்புறம் எதுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்க? <laughs> சந்தோஷமா இருடி. இன்னும் 3 டேஸ்ல உனக்கு என்கேஜ்மெண்ட், அத நினைச்சு ஹாப்பியா இரு.
அப்புறம் உனக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா? சஞ்சய் இந்துவும் சேர்ந்துட்டாங்க.
என்ன நெசமாவா?
<laughs> ஆமா மது, அவங்களுமே நேத்து சேர்ந்துட்டாங்க. அவங்களுக்குமே கூடிய சீக்கிரம் என்கேஜ்மெண்ட் வச்சு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. <laughs> அவங்க வீட்டில தான் எல்லாத்துக்குமே கிரீன் சிக்னல் தானே. சஞ்சய்க்கும் பிரச்சனை இல்லை, இந்துக்கும் பிரச்சனை இல்லை. ஆனா அவனுங்களுக்குள்ள பிரச்சனை வந்ததுதான் இப்ப லென்த்தா போச்சு. இல்லைன்னா என்னைக்கோ கல்யாணம் ஆயிருக்க வேண்டியது. <laughs> சரி, எல்லாம் நடக்கிற நேரத்துல தான் நடக்கும், பாப்போம். சரி, நான் இப்ப கிறிஷ்க்கு கால் பண்ணி சஞ்சய் அவனையும் அருண் வீட்டுக்கு வர சொல்லிடுறேன். நாங்க போய் பேசணும்னா இன்னைக்கு ஒரு முடிவு எடுத்துடலாம். அப்புறம் மது, நீ இதை பத்தி நினைச்சு டென்ஷன் ஆகாத. அருணை ஊருக்கு போக விட மாட்டோம். ஓகே? சரி கிளம்பலாமாடா? டேய் ராஜு தாண்டா கால் பண்றான். பேசு. ஹலோ, சொல்றா மச்சான். டேய் கிரிஷ், நீயும் சஞ்சய் உடனே கிளம்பி அருண் வீட்டுக்கு வாங்க. டேய் நாங்க இப்ப உங்க வீட்டுக்கு தாண்டா வந்துகிட்டு இருக்கோம். மது ஏதோ சஞ்சய் கிட்ட பேசணும்னு சொன்னாலாமே. டேய் அது விஷயமா தாண்டா நானும் சொல்றேன். நீங்க இங்கெல்லாம் வர வேணாம், ஸ்ட்ரைட்டா அருண் வீட்டுக்கு வந்துருங்க, நம்ம அங்க போய் பேசிக்கலாம். சரிடா மச்சான், அப்ப நாங்க அருண் வீட்டுக்கே வந்துடும். நீயும் வேகமா வந்துரு. டேய் என்னடா அவ என்ன சொல்றான்? டேய் ராஜு அருண் வீட்டுக்கு வர சொல்றான்டா. கேட்டா மது விஷயமா தான் சொல்றான். நம்மள ரெண்டு பேத்தையும் அருண் வீட்டுக்கு வர சொல்லியிருக்கான், அவனும் வந்துடுறானாமா. சரி நம்ம கிளம்பி போமா? நினைச்சேன் கண்டிப்பா இவனுங்களுக்குள்ள ஏதோ சண்டை வந்திருக்கும், அதனாலதான் அவ என்ன கூப்பிட்டுருப்பா. சரி வா, அருண் வீட்டுக்கே போவோம், என்னதான் பண்ணி வச்சிருக்காங்கன்னு பாப்போம்.
இங்க பாருங்க ஹிட்லர், அருண் கிட்ட போய் சண்டை போடாம பொறுமையா நிதானமா பேசுங்க. அவனை பத்தி உங்களுக்கு தெரியும்ல?
அதான் நல்லாவே தெரியுமே, அவன் யாரு, உன்னோட அண்ணனாச்சே, அப்புறம் என்ன சொல்லவா வேணும்?
ஏன் எங்களுக்கு என்னவா?
டேய் எப்பா சாமி, சண்டை ஆரம்பிச்சாங்கடா, வாங்க கிளம்புவோம். ஏய் உன்னை நான் வந்து வச்சுக்கிறேன்டி. திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டேன், இப்ப கிளம்புறதுதான் பாக்கி. என்ன பண்ணலாம்? இவனுங்க கிட்ட சொல்லிட்டு கிளம்பலாமா, இல்ல போயிட்டு கால் பண்ணி சொல்லிக்கலாமா? கிளம்புறதுக்கு முன்னாடி சொன்னா விடுவானுங்களான்னு தெரியலையே. ஸோ எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. இவனுங்க கிட்ட சொன்னா கண்டிப்பா என்னை விடவே மாட்டானுங்க. என்ன பண்ணலாம்? பேசாம பெங்களூர் கிளம்பி போயிடுவோம். இப்ப எல்லாரும் கம்பெனி போயிருப்பானுங்க. கேட்டா கம்பெனி போனதுனால சொல்ல டைம் இல்லைன்னு சொல்லிக்கலாம். அங்க போயிட்டு கால் பண்ணா என்ன கத்துவானுங்க, அதுக்கப்புறம் ஃப்ரீயா விட்டுருவானுங்கல்ல. டே அருண், நீ நல்லா வசமா சிக்க போற. எப்படி உன்னை தாளிச்சு வறுத்து எடுத்துருவானுங்க, அது உறுதி. ஆனா இப்ப கிளம்புறதுக்கு முன்னாடி சொன்னா என்னை விடவே மாட்டானுங்களே, அதுதான் இப்ப பெரிய பிரச்சனையே. மதுக்கு கூட எப்படியோ சொல்லி புரிய வச்சிட்டேன். ஆனா இவனுங்களுக்கு புரிய வைக்கவங்களும் எனக்கு போதும் போதும் ஆயிருமே.
என்னடா மச்சான், ஏதோ டீப்பா யோசிச்சுட்டு இருக்க போல. டேய் என்னங்கடா எல்லாரும் ஒண்ணா வந்து நிக்கிறீங்க? இன்னைக்கு கம்பெனிக்கு போலையா எவனோ? அது வந்துடா மச்சான், இன்னைக்கு ஏதோ தப்பு நடக்க போகுதுன்னு பச்சி சொல்லுச்சு, அதனாலதான் அபசகுணமா இருக்கேன்னு லீவ் போட்டுட்டோம். என்ன பச்சி சொல்லுச்சா? டேய் அதெல்லாம் இருக்கட்டும், இப்ப எதுக்குடா 3 பேர் ரவுண்டு கட்டி வந்து நிக்கிறீங்க? என்ன விஷயம்? அப்ப நாங்க என்ன விஷயமா வந்திருக்கோம்னு உனக்கு தெரியாது. அது எப்படிடா எனக்கு தெரியும்? நீங்க எதுக்கு வந்திருக்கீங்கன்னு சொன்னா தானே எனக்கு தெரியும். டேய் மச்சான், போய் சொல்றவன் வாயிலேயே 4 குத்து விடலாம் போல இருக்குடா. நீ என்ன சொல்ற? எனக்கும் ஆல்ரெடி அப்படிதான்டா தோணுச்சு. போரு போய் எவ்வளவு நேரம் பேசுறான்னு நம்மளும் பாப்போம். டேய் நான் என்னடா போய் சொன்னேன்? எனக்கு நெசமா தெரியாதுடா, நீங்களா எதுக்கு வந்திருக்கீங்க? சரிடா அருண், என்ன அது பேக் பண்ணி ஏதோ வச்சிருக்கியே? டிராவல் பேக் மாதிரி தெரியுது, எங்கேயும் கிளம்பிட்டியா என்ன? சுத்தம், ஆல்ரெடி எல்லா விஷயமும் தெரிஞ்சுதான் வந்திருக்கானுங்க. இது தெரியாம நான் வேற புலம்பிட்டு இருக்கேன். இதுக்கு மேலேயும் இவங்க கிட்ட போய் சொன்னோம் அடி வச்சாலும் வச்சிருவானுங்க. டே அருண், இதுக்கு மேல உன்னால பொய் சொல்லி தப்பிக்க முடியாது, ஸ்ட்ரைட்டா உண்மையை சொல்லிட வேண்டியதான். என்னடா அடுத்து என்ன சொல்லலாம்னு யோசிச்சுட்டு இருக்கியா? டேய் நான் எதுக்குடா அப்படி யோசிக்க போறேன்? அதான் எல்லா விஷயமும் தெரிஞ்சுதானே வந்திருக்கீங்க. இதுக்கு மேலேயும் தலையில முக்காடு போட்டு என்ன பண்ண? ஆமாண்டா, நான் ஊருக்கு கிளம்பிட்டு இருக்கேன். எந்த ஊருக்கு? டேய் எனக்கு என்ன போறதுக்கு 10-15 ஊரா இருக்கு. கழுத கட்டா குட்டிச்சவரு, இந்த தேனியை விட்டா பெங்களூரு. பெங்களூருக்கு தான்டா கிளம்பிட்டு இருக்கேன். எதுக்கு? டேய் என்னங்கடா கோர்ட்ல நிக்க வச்சு கேள்வி கேட்ட மாதிரி ஆளாளுக்கு கேள்வி கேட்டுட்டே இருக்கீங்க. ஆல்ரெடி உங்களுக்கு தான் தெரியும்லடா. எப்படியும் மது வந்து சொல்லியிருப்பா தானே, அதனாலதான் எல்லாரும் வந்திருக்கீங்க, அப்படித்தானே? டேய் மது வந்து சொல்லலடா, அவ உட்காந்து அழுதுட்டு இருந்தா. போய் கேட்டப்ப கூட அவ உண்மையை சொல்ல மாட்டேன்ட்டா. அப்புறம் உன்ட்டையே கேட்கறேன்னு சொன்ன பிறகுதான் மேடம் உண்மையை சொன்னாங்க. நீங்க ரெண்டு பேரும் அவ்வளவு ஒத்துமையா இருக்கீங்க, அப்படித்தானே? டேய் உங்க 3 பேத்துக்கும் தானே சொல்றேன், தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. எனக்கு எப்படி நோட்டீஸ் பீரியட் 2 months இருக்கும்டா. நான் போய் முடிச்சுட்டு வந்துடுறேனே. அதுக்கப்புறம் இங்கே தானே ஸ்டே பண்ண போறேன். டேய் இப்போ என்ன 2 months notice பீரியட்ல ஒர்க் பண்ணாதான் உன்னோட சர்டிபிகேட் கைக்கு வரும். அதுக்கு தானே இவ்வளோ யோசிக்கிற? இங்க பாரா, பேசாம 2 months சேலரியை சப்மிட் பண்ணிரு. அப்படின்னாலும் உனக்கு சர்டிபிகேட் கைக்கு வேகமா வந்துரும்ல. டேய் என்னடா மது சொல்லி அனுப்புனாளா? டேய் மதுவும் சொல்லல மாதுவும் சொல்லல, நான் இன்னும் அவளை போய் பார்க்க கூட இல்ல. அப்புறம் எப்படி அவ எங்க கிட்ட சொல்ல முடியும்? டேய் மச்சான், நீ சொல்றத பார்த்தா மது உன்கிட்ட இந்த ஐடியா சொல்லிருப்பாளோ? ஆமாண்டா, அந்த ஐடியாவும் சொன்னா, அமௌண்ட் தரேன் சேலரி சப்மிட் பண்ணிட்டு வான்னு சொன்னான். எனக்கு அதெல்லாம் விருப்பம் இல்லடா. இதுக்கு மேல இதை பத்தி என்கிட்ட பேசாதீங்க. டேய் அப்பா உங்களுக்கு இன்னும் 3 நாள் என்கேஜ்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிருக்காரா? அதை பத்தி ஈவினிங் வந்து உங்ககிட்ட பேசணும்னு சொல்லிட்டு இருந்தாரு. இந்த சமயத்துல நீ பெங்களூர் கிளம்பி போறேன்னு சொல்லிட்டு இருக்க. கொஞ்சமாவது மதுவோட நிலைமை யோசிச்சு பாருடா.
<laughs> டேய், இது என்னடா புது கதையா இருக்கு? உங்க அப்பா தான் 6 மாசம் கழிச்சு வைக்கலான்னு நல்ல பிளான் போட்டு வச்சிருந்தாரே, அப்புறம் எப்படி 3 நாள் என்கேஜ்மெண்ட்? இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லையே. டேய் அருண், ஒரு மனுஷன் ஒரே மாதிரி தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இங்க பாரா, நீ சொல்ற மாதிரி அந்த 6 மாசம் உண்மையா கூட இருக்கலாம்ல. நெசமாவே உங்க ஜாதகத்துல கண்டம் இருந்திருக்கலாம், அதுக்காக அவர் யோசிச்சிருக்கலாம். அவர் பெரிய மனுஷன்டா, எல்லாத்தையும் யோசிச்சு தானே பண்ணுவாரு. இங்க பாருடா, பெங்களூர் போகணுங்கிற எண்ணத்தை தூக்கி போடு. ஆமாண்டா, 2 months salary submit பண்ணிக்கலாம், நீ ஃப்ரீயா விடுடா. இங்க பாருடா, மது கிட்ட வாங்கினாதான் உன் மாமனார் வீட்டுல வாங்குற மாதிரி உனக்கு கில்ட்டா ஃபீல் ஆகும். நாங்க உன்னோட ஃப்ரெண்ட்ஸ்டா, எங்க கிட்ட கூட நீ வாங்க மாட்டியா? டேய், அதுக்கு இல்லடா. மச்சான், உன்னை பத்தி எங்களுக்கு நல்லாவே தெரியும்டா. நீ செல்ஃப் ரெஸ்பெக்டோட இருக்கணும்னு நினைக்கிறவன், அதுவும் ஒரு கோடு போட்டு வாழ்றவன். எங்களுக்கு எல்லாமே தெரியும்டா. அப்படி இருக்கையில உன்னை எதுக்குடா நாங்க தப்பா நினைக்க போறோம்? நீ முத அந்த எண்ணத்தை மாத்திக்கடா. டேய், நீ என்கிட்டயும் வாங்க வேணாம், மதுக்கிட்டையும் வாங்க வேணாம். கிறிஷும் சஞ்சயும் உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் தானே, நீ அவங்க கிட்டயும் வாங்கிக்கோ. என்ன நீ ஃப்ரெண்டா நினைக்கலன்னு நினைக்கிறேன், அதனாலதான். போதும் நிறுத்துடா. உன்னை ஃப்ரெண்டா நினைக்கலன்னு யார் சொன்னா? டேய், நீ மதுவோட அண்ணன் தான், ஆனா அதுக்கு முன்னாடி நீ என்னோட ஃப்ரெண்டுடா. டேய், நான் யாரும் இல்லாத அனாதை பையடா. அதை காரணம் காட்டி தானே உங்க அப்பாவும் பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு சொன்னாரு. அப்படி இருக்கையில எனக்கு உங்களை மாதிரி 3 ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சிருக்குது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? உங்களை மாதிரி உண்மையான ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்க நான் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்டா. இன்னொரு தடவை இந்த மாதிரிலாம் பேசாத. டேய் போதும், பேச்ச விடுங்கடா. எதுக்கு இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? சாரிடா மச்சான், நான் தெரியாம வார்த்தை விட்டேன். எனக்கும் தெரியும்டா, நீ என்னையும் பெஸ்ட் ஃப்ரெண்டா தான் நினைக்கிற. நான் இப்படி பேசினாலாவது உன் மூடு சேஞ்ச் ஆகுதான்னு பார்த்தேன். I'm really சாரிடா. டேய் போதும், வளவலன்னு பேசுறதை விட்டுட்டு அடுத்து ஆக வேண்டிய வேலையை பாருங்க. இங்க பாருடா, உனக்கு இன்னும் 3 நாள் என்கேஜ்மெண்ட், அதுக்கு தயாராகு. இந்த காலேஜ் வெக்கேட் பண்ற வேலை, ரூம் வெக்கேட் பண்ற வேலையெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், சரியா? ஆமாண்டா, அவன் சொல்றதும் கரெக்ட் தான். நீ ஒன்லி உன்னோட என்கேஜ்மெண்ட்ல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணு. 3 நாள் என்கேஜ்மெண்ட், அதுக்கு தேவையான வேலையை மட்டும் பாரு. சரிடா, நம்ம வேணா நாளைக்கு ஷாப்பிங் போவோமா? ம். ஹேய், it's a great ஐடியாடா. டேய் மச்சான், உனக்கு ஒன்று தெரியுமா? நம்ம சஞ்சய் இந்து மேட்டர் கூட கிளியர் ஆயிடுச்சுடா. ரியலி? உண்மையாவாடா சொல்ற? டேய் மச்சான், என்கிட்ட சொல்லவே இல்ல. இது எப்படா நடந்துச்சு? <laughs> எல்லாம் நேத்து நைட்டு தான்டா. உன் நைட்ல நடந்த மிராக்கிள் தான் இது. <laughs> அதுவும் நம்ம மச்சான் ஒரு படம் ஓட்டினா பாரு, அதெல்லாம் நீ பாக்கலையே. அதெல்லாம் பார்க்க கொடுத்து வச்சிருக்கணும். நானும் ராஜுவும் தான் அந்த கண்கொள்ளா காட்சியை பார்த்தோம். <laughs> என்ன அசிங்கப்படுத்த வெளியில இருந்து எவனும் வர தேவையில்லடா, கூட இருக்க நீங்களே போதும். டேய் மச்சான், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. அப்புறம் என்ன, உங்களுக்கு எப்படா கல்யாணம்? ம்? <laughs> அது இன்னும் ஃபிக்ஸ் பண்ணலடா. அம்மா கிட்ட இப்பதான் சொல்லியிருக்கேன். இனிமேல் தான் அவங்க ஏதாவது முடிவெடுப்பாங்க. பெரியவங்க எல்லாம் பேசிட்டு ஒரு முடிவு எடுக்கணும்ல. அது வரைக்கும் நானும் இந்துவும். ஆஹா, புரியுதுடா மச்சான், புரியுது. அது வரைக்கும் நல்லா லைஃபை என்ஜாய் பண்ணலாம்னு சொல்லாம சொல்றேன். ம்.
இந்த பயலுக ஒண்ணு சேர்ந்தாலே இப்படித்தான்டா, எவ்வளோ நேரம் ஆனாலும் வரவே மாட்டானுங்க. இப்ப பாரு, 4 பேர் ஒண்ணு சேர்ந்துட்டானுங்கல்ல, நீ சாயந்தரம் வரைக்கும் அந்த வீட்லயே தான் உட்காந்துருப்பானுங்க. <laughs> இருக்கட்டும் விடுங்கத்த, நம்ம அருண் வீட்டுக்கு தானே போயிருக்காரு. வேற எங்கேயாவது போனாதான் நம்ம பயப்படணும். இங்க பக்கத்துல தானே <laughs> வந்துருவாங்க. இந்த சஞ்சய்க்கு கல்யாணம் பண்ணி வச்சாலாவது பொறுப்பு வரும், எங்கேயும் போய் உட்கார மாட்டான்னு நினைச்சேன். ஆனா நீ பேசுறதெல்லாம் பார்த்தா நீயே பரவாயில்லன்னு சொல்லுவ போலயே. ஏன் அத்தை, இத்தனை நாளையில என்னைக்கா ஒரு நாள் ஹிட்லரை நீங்க கண்டிஷன் பண்ணிருக்கீங்களா? இங்க போக கூடாது அங்க போக கூடாதுன்னு? இப்போ உங்க பிள்ளைய என்கிட்ட தள்ளி விட்டவும் கரெக்டா இருக்கணும்னு சொல்றீங்க. என்னத்த, இதுதான் மாமியாரோட சாயலோ? பரவாயில்லையே, என் இந்துமா இவ்வளோ நல்லா வாய் பேசுவாளா? இப்பதானே பாக்குறேன். இது என்ன, இதுதான் மருமகளோட சாயலோ? அப்படியெல்லாம் இல்லத்த, நான் எப்பயும் உங்களுக்கு இதே இந்து தான். நீங்க எப்பயுமே என்னோட சரளாத்த தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஐயோ, உங்ககிட்ட பேசிட்டே இருந்ததுல நான் நினைச்ச விஷயத்தையே மறந்துட்டேன் பாரு. என்னாச்சத்த? நாளைக்கு காலையில பண்டிதரை வீட்டுக்கு வர சொல்லலாம்னு நினைச்சிருந்தேன். அவர்கிட்ட சொல்லவே இல்லை இன்னும். சரி, நான் போய் அவருக்கு கால் பண்ணி சொல்லிட்டு வந்துடுறேன். என்ன அத்தை, என்ன திடீர்னு பண்டிதரெல்லாம் வீட்டுக்கு வர சொல்லணும்னு சொல்றீங்க? எதுவும் யாகம் வளர்க்க போறீங்களா? வீட்டுக்கு சாஸ்திரம் எதுவும் சொல்லியிருக்காங்களா அத்தை? மக்கு மக்கு, வீட்டுக்கு சாஸ்திரம்லாம் ஒன்றும் பார்க்கல. உங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்ல, அதுக்கு தான் பண்டிதரை நாளைக்கு காலையில வர சொல்லி நாள் குறிக்கலான்னு பார்க்குறேன். ஓ அப்படியா அத்தை? சரிங்க அத்தை. மடி இந்து, நீயும் சஞ்சயும் சமாதானம் ஆயிட்டீங்கன்னு ராணிக்கு சொல்லிட்டியா? இல்ல அத்தை, நான் இன்னும் ராணி அத்தைக்கிட்ட பேசவே இல்லை. அது மட்டும் இல்லாம ஹரிக்கிட்டையும் இன்னும் சொல்லலை. நானே கால் பண்ணணும்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். அப்புறமா கால் பண்ணி சொல்லிக்கிறேன் அத்தை. எதுக்குமா தள்ளி போட்டுக்கிட்டே இருக்க? வேமா சட்டு புட்டுன்னு அவங்ககிட்ட சொல்ல வேண்டியதானே. ஹரிக்கும் ராணிக்கும் உடனே ஃபோன் போட்டு சொல்லுமா. <laughs> நீங்க ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிட்டீங்கன்னு தெரிஞ்சா முதல்ல சந்தோஷப்படுறவங்க அவங்களா தான் இருப்பாங்க. போடு போடு, வேமா போட்டு அவங்க கிட்ட சொல்லு. அத்தை போய் பண்டிதருக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டு வந்துடுறேன். <laughs> சரிங்க அத்தை, நான் இப்பயே கால் பண்ணி சொல்லிடுறேன். நீ ஃபோனை போட்டு சொல்லு, அத்தை இதை வந்துடுறேன்.
என்ன இந்து கால் பண்றா? இன்னைக்கு மழை தான் வரப்போகுது. மா மா
என்னடா?
மா, சீக்கிரம் வாங்க, உங்க மருமக கால் பண்ணிருக்கா.
என்ன?
மா, உங்க மருமக இந்து கால் பண்ணிருக்கா.
டேய், இந்துவா கால் பண்ணிருக்கா? போனை வேமா ஆன் பண்ணுடா. ஆன் பண்ணி ஸ்பீக்கர்ல போடு.
ஆஹா, போடுறேன் போடுறேன். இது எது நான் கூப்பிட்டா இவ்வளவு வேகமா ஓடியாருவீங்களா? மருமக கால் பண்றான்னு சொன்னோடனே அறக்க பறக்க ஓடியாருங்க.
டேய் வேமா அட்டன் பண்ணுடா, தேவையில்லாம வெட்டியா பேசிட்டு இருக்காத.
ஆ, ஸ்பீக்கர்ல போட்டாச்சு. உங்க மருமக கிட்ட பேசுங்க.
ஹரி.
ஆ சொல்லுங்க இந்து மேடம். ஒரு வழியா உங்களுக்கு எங்க ஞாபகம்லாம் இருக்கு போல. பரவாயில்லையே, நீங்களா கால் பண்ணிருக்கீங்க.
ஏய் சாரிப்பா, நானும் உனக்கு கால் பண்ணி பேசணும் தான் நினச்சேன். எனக்கு கொஞ்சம் டைம் கிடைக்கல, அதனால தான் கால் பண்ண முடியல. நீ கால் பண்ணிருக்கலாம்ல, நானும் உன்னை அதே கேள்வி கேட்கலாம்ல. நான் வந்து எத்தனை நாள் ஆச்சு, நீ எனக்கு ஒரு நாளாவது ஃபோன் போட்டியாடா?
ஆ ஹா ஹா ஹா, இங்க பாருங்க இந்து மேடம், இப்படி அடுத்தவனோட டைலாக்க ஆட்டை போட்டுலாம் பேசக்கூடாது. ஓகே, உங்க மாமியார் உங்ககிட்ட பேச ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட தரேன், பேசு.
அத்தை எப்படி அத்தை இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உடம்புக்கு எப்படி இருக்கு? மாமா நல்லா இருக்காங்களா அத்தை? ஆ இங்க எல்லாரும் நல்லா இருக்கோண்டாமா. ஆமா நீ எப்படி இருக்க? அங்க எப்படி போயிட்டு இருக்கு? ம் நல்லா இருக்கீல? ஆ எனக்கு என்னத்த, நான் நல்லா இருக்கேன். எல்லாரும் என்ன நல்லா பாத்துக்கிறாங்க. அத்தை, சஞ்சய், அருண், மது எல்லாருமே நல்லா இருக்காங்க. நல்லா பேசுறாங்க, பழகுறாங்க. நான் அம்மா அப்பா வீட்டில் கூட இல்லை அத்தை, நான் சஞ்சய் வீட்டில் தான் இருக்கேன்.
ஹே வாவ், கிரேட் டி. இது அல்லவா நீ முதலில் கூறியிருக்க வேண்டும். ம், சோ சேட்மா. சரி பரவாயில்ல, அங்க சஞ்சய் வீட்டில் தான் ஸ்டே பண்றியா? ம், not bad.
ஏய் இவன் ஒருத்தன் என்னத்தையாவது உளறிக்கிட்டு. என்னடா இந்துமா, அப்ப நீ சந்தோஷமா தானே இருக்க? அங்க எல்லாம் நல்லா தானே போயிட்டு இருக்கு? அத்தை நீங்க கவலையே பட தேவையில்லை. இங்க உங்க மருமக 100% 100% சந்தோஷமாவும் நிம்மதியாகவும் இருக்க அத்தை. ம் என்ன நினைச்சு நீங்க ஃபீல் பண்ணாதீங்க. அப்புறம் அத்தை, நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்றதுக்காக தான் இப்போ கால் பண்ணேன். அது என்னன்னா,
இதுக்கு ஏமா இப்படி இழுக்கிற? சட்டுப்பட்டுன்னு சொல்ல வந்த விஷயத்த சொல்லு. எங்களுக்கும் தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வமா இருக்கா இல்லையா?
அது வந்து சஞ்சய்க்கும் எனக்கும் இருந்த பிரச்சனையெல்லாம் சரியாயிருச்சு ஹரி. இப்போ அவர் என்னை முழு மனசா ஏத்துக்கிட்டாரு.
ஹேய் மாவிந்து, சூப்பர் சூப்பர் டி. நான் இதை எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஐயோ, இந்த நல்ல விஷயத்துல நீ முத போன் போட்டவனே சொல்லிருக்கணும். என்னால நம்பவே முடியல இந்து. சஞ்சய் சமாதானம் ஆயிட்டானா?
என்ன, சஞ்சய் தம்பி சமாதானம் ஆயிட்டாரா? அப்ப சீக்கிரமே நம்ம இந்துக்கு கல்யாணம் தான். இந்துமா என்னம்மா இப்ப நீ ரொம்ப சந்தோஷமா இருப்பேல? அத்தைக்கு இப்பதான்டா ரொம்ப நிம்மதியா இருக்கு. ஒரு வழியா உன்னை சஞ்சய் ஏத்துக்கிட்டாரா? ஐயோ, நான் கும்பிட்ட தெய்வம்லாம் என்ன கைவிடல.
ஏய் இந்து, என்னடி அடுத்து என்ன பிளான்? இப்போ என்ன விஷயமா நீ கால் பண்ண? இதை மட்டும் சொல்றது தானா இல்ல கல்யாணமும் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்களா? ம்,
ஏய் இல்லப்பா, இப்பதான் அத்தை புரோகிதருக்கு கால் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு பண்டிதரை வர சொல்லி நாளைக்கே கல்யாணத்துக்கு தேதி குறிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் என்னைக்குன்றதெல்லாம் தெரியும்.
<laughs> என்ன கல்யாண பொண்ணு, ரொம்பயும் தான் வெக்கப்படுறீங்களே. ம், இதுதான் கல்யாண கலையோ? <laughs> ஏ இந்து, டேட் ஃபிக்ஸ் பண்ண உடனே எனக்கு கால் பண்ணுடி. ம்,
இந்துமா, அத்தை உன் கல்யாணத்துக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி அங்க வந்துருவேன். உன் கூடயே தான் இருப்பேன் பாரு. கல்யாண தேதி மட்டும் குறிச்சிட்டு எங்களுக்கு வேகமா தகவல் சொல்லுங்க. என்ன?
பாத்தியா, எங்க அம்மா எப்படா உன்னை பார்க்க வருவேன்னு தவதாயப்பட்டுட்டு இருக்காங்க. <laughs> வேமா கல்யாண தேதியை ஃபிக்ஸ் பண்ணிட்டு கால் பண்ணு.
<laughs> கண்டிப்பா கண்டிப்பா டேட் ஃபிக்ஸ் பண்ண உடனே நான் உங்களுக்கு தான் முதல்ல கால் பண்ணுவேன். அப்புறம் ஹரி சார், உங்களுக்கு சான்ஸ் கிடைச்சிருச்சுன்னு என்னை ரொம்ப கிண்டல் பண்றீங்களா? ம் சரி, உங்க பூஜா என்ன பண்றாங்க? என்ன பூஜாவா? யாரா அது?
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால்.